ஃபியூச்சர்ஸ் ஒரு மணி நேர சார்ட்டு. இது பார்த்திங்கன்னா ஒரு மணி நேர சார்ட்டு. இப்போ வீடியோ லைவாக இருக்கிற நேரம் வந்து காலை 11 மணி 2 நிமிடம், ஜனவரி 29, 2026. இப்போ என்னென்னா ஒரு மணி நேர சார்ட்டுக்கும்போது ப்ரீவியஸ் 1 ஹவர் கேண்டில் எடுத்துக்கணும். இது என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த லெவலை பிரேக் செய்யும், இந்த லெவலையும் பிரேக் செய்யும், அப்புறம் இந்த நிலைக்கு சென்றடையும், அப்புறம் இதற்கிடையில் செட்டில் ஆகும் அப்படின்னு காமிக்குது. ஆனால் இது நடக்கிறது வேறையாக இருக்குது. எப்படின்னா ஏறி கொண்டிருக்கிறது. இது இப்போ இந்த ஏறிக்கொண்டு இப்போ எது என்னென்னா, இப்போ ஏறிச்சல, இப்போ இங்கிருந்து ஏறி இருக்கு. இப்போ இந்த ஏற்றம் தொடர்ந்தால் என்ன டார்கெட்டு, சரிந்தால் என்ன டார்கெட்டு, இதுதான் கேள்விகள். இப்போ ட்ரேடர்ஸ் எதிர்பார்க்கறது இதை பிரேக் பண்ணும், இந்த நிலைகள்லாம் சாத்தியம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இது வந்து நடக்கலை, எதிர்பார்த்தது நடக்கலை, ஏற்றம். அதனால் ஏற்றம் கண்டினியூ ஆச்சுன்னா 25,468 வரை போக வாய்ப்பு. ட்ரேடர்ஸ் இதை கடக்காது என்று நினைக்கிறார்கள், இதை தொட்டவுடன் கீழே இறங்க வாய்ப்பு என்று கருதுகிறார்கள். சரி, இங்கிருந்து விழுந்துச்சுன்னா என்ன ஆகிறது, அதையும் பார்க்கணும். இங்கிருந்து விழுந்துச்சுன்னா இங்கே ஏற்கனவே இது என்னன்னா பாருங்கள், இந்த லோவை வந்து உடைக்க முடியல. அதனால் விழுந்தால் இங்கே வந்து இப்படி இதாகி அப்புறம் ரீபவுண்ட் ஆகலாம். இல்லை இப்படி ரீபவுண்ட் ஆகாமல் இங்கே இருந்து இது தொடர்ந்து இதை பிரேக் செய்தால் இதை 25,202 உடைக்க வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இதை உடைத்தால் சரிவு ஆரம்பித்து விடும். அப்புறம் இந்த நிலைகள்லாம் சாத்தியம். சரி, இப்போ ஏற்றம் இதை வந்து 25,468 கடந்து ஹோல்டு செய்தால் என்ன ஆகுது அப்படின்னா, கடக்காது என்று நினைக்கிறார்கள், கடந்தால் 25,621 என்ற நிலை வரை ஏற்றம் இருக்க சாத்தியம். இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் உங்கள் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். இது மாதிரி லைவ் வீடியோக்கள் நிறைய போட முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களது யூடியூப் சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். எங்களது யூடியூப் ஹேண்டிலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.